முந்தான முடிச்சு படம் மூலியமா தமிழ் இண்டஸ்ட்ரியில காலெடுத்து வச்சு நான் தான் அப்படின்னு தனித்துவமா நின்னுட்டு இருக்க ஹீரோயினியோட மகள் இப்போ சினி இண்டஸ்ட்ரியில காலெடுத்து வைக்க போறாங்க. யாருன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க முழுமையா பார்க்கலாம். Urvasi அப்படின்னு சொன்னாலே எயிட்டிஸ் நைன்டிஸ் காலம் அப்படியே தூக்கிட்டு போய் நிப்பாட்டிடும். முக்கியமா சொன்னா இவங்களோட ஆக்டிங் லெவல் அவ்வளோ பர்ஃபெக்டா இருக்கும். எல்லா லீட் ரோலுமே ஈஸியா கேரி ஓவர் பண்ணி நடிக்கிற ஒரு பர்சன் தான். காமெடியா இருக்கட்டும், சென்டிமெண்டா இருக்கட்டும், இன்னசென்டா இருக்கட்டும், ஒரு ஹீரோயினி ரோல்ல என்னென்னலாம் தேவையோ எல்லாத்தையுமே கலந்து போட்டு கலவையில அடிப்பாங்க இவங்க. இப்படி இருக்க Urvasiக்கு நிறைய ஃபேன்ஸ் இன்னைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டா அம்மா கேரக்டர், சிஸ்டர் கேரக்டர் அந்த மாதிரிலாம் பண்றதுனால இவங்க இன்னும் ரசிகர்களை அப்படியே தக்க வச்சுட்டு இருக்காங்க. முக்கியமா அவங்களோட காமெடியை இன்னை வரைக்கும் யாராலையும் அடிச்சுக்கவே முடியாது. முந்தான முடிச்சு, எட்டுப்பட்டி ராசா, மகளிர் மட்டும், ரெட்டை ரோஜா, அப்புறம் மைக்கேல், அதுக்கப்புறம் காமராஜ்னு சொல்லிட்டு நிறைய படங்களை தொடர்ச்சியா நடிச்சு ஒரு சக்சஸ் ஆன ஒரு வேலை நின்னுட்டு இருந்தாங்க. சினி இண்டஸ்ட்ரி அப்படின்னா எல்லாரையும் ஒரே சமயத்திலே தூக்கி நிப்பாட்டிக்கிட்டே இருக்காது. கண்டிப்பா ஏற்றத்தாழ்வுகள் காமனாவே வரும். பட் Urvasiயை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் தக்க வச்சு தனித்துவமா நின்னு எல்லா ரோலையுமே ஹேண்டில் பண்ணி பண்ண ஒரு பர்சன் தான். இப்போ ரீசெண்டா அவங்க டாட்டரோட ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. என்னடா திடீர்னு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க அப்படின்னு கேள்விக்குறி இருக்கும். சோ என்ன ரீசன் பார்த்தா அவங்களோட பொண்ணும் சினி இண்டஸ்ட்ரியில கால் எடுத்து வச்சுட்டு இருக்காங்களாமா. சோ எப்படி உள்ள வர போறாங்கிற மாதிரி ரசிகர்கள் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அவங்களோட பொண்ணு வந்து பெங்களூர்ல ஒரு பெரிய கம்பெனில படிச்சு முடிச்சுட்டு ஒர்க் பார்த்துட்டு இருக்காங்களா, நல்ல கம்ஃபர்டான சேலரியில. திடீர்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேட்டிருக்காங்க, உங்க அம்மா எவ்வளவு பெரிய ஸ்டார், நீயும் ஏன் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள போல, ஒரு படமாவது நடிக்கலாமேன்னு கேட்கும் பொழுது இவங்களுக்கே ஆசை வந்திருக்கு. உடனே அம்மா கிட்ட வந்து சொல்லியிருந்திருக்காங்க. அதுதான் Urvasi ஷேர் பண்ணிருக்காங்க. என்கிட்ட வந்து சொல்லும் பொழுது ஷாக்கா இருந்தது. ஆனா அது அவளோட முடிவு, நான் கண்டிப்பா தலையிக்க மாட்டேன். சோ நான் சினிமானா எப்படி இருக்கும், அதை எப்படி எல்லாம் கொண்டு போகணும், எப்படி நடிக்கணும் அப்படிங்கறத நான் என் பொண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி கொடுத்து இப்போ ஒரு நல்ல பிளேஸ்க்கு கொண்டு வந்திருக்கேன். சோ இனிமே அவங்களும் நடிக்க போறாங்க. சோ அவங்களோட நேம் Tejalakshmi. சோ இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னு கேட்டா இவங்க ரொம்பவே வந்து இன்னசென்ட்டான ஒரு பர்சன். ஆமா, இன்னும் சொல்ல போனோம்னா அம்மா மாதிரி காமெடி பண்ணுவீங்களா நிறைய பேர் கேட்கும் பொழுது அப்படி அம்மா மாதிரி நடிக்க முடியுமான்னு தெரியல, ஆனா நான் யாரு அப்படிங்கறத கண்டிப்பா ப்ரூவ் பண்ணுவேன்னு சொல்லியிருந்திருக்காங்க. இன்னொரு மட்டும் இல்லாம அந்த இடத்துல ஒரு கேள்வி எழும்பும் பொழுது அதுக்கு Urvasi என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஹியூமர் சென்ஸ் எனக்கு தான் அதிகமா இருக்குன்னு என் ஃபேமிலியில சொல்லிட்டு இருப்பாங்க, ஆனா எனக்கு இல்ல, எங்க அம்மாவுக்கு. அந்த காலத்துல எங்க அம்மா காமெடி எழுதுவாங்க, பேசுவாங்க. எங்க அம்மா கிட்ட இருந்து எங்க அக்காவுக்கு வந்துச்சு, எங்க அக்கா கிட்ட இருந்து இப்போ எனக்கு வந்துருச்சு. சோ இது அப்படியே எங்க ஃபேமிலியில ரொம்பவே மிங்கிளான ஒரு விஷயமா மாறிடுச்சு. சோ நான் இருக்க இடத்துல எப்பவுமே கலகலன்னு இருந்துட்டே இருக்கும். எந்த இடம் பார்த்தாலுமே நான் ரொம்ப கேஷுவலா இருப்பேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ ஒரு கேள்வி எழுப்பியிருந்திருக்காங்க, உங்க அம்மாவுக்கு என்னென்னலாம் பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கும் பொழுது டக்குன்னு யோசிக்காம அவங்க சொல்லியிருந்திருக்காங்க, அவங்களோட டாட்டர் ஹைதராபாத் போனாங்கன்னா மிஸ் வார்த்தை விடவே மாட்டாங்க. ட்ரெஸ்னா எப்போதுமே சல்வார் தான். ஷாப்பிங் போகணும்னு சொன்னா பிடிக்காதுன்னு சொல்லிடுவாங்க. எந்த ஒரு பர்சன் மேக்கப் செட் யூஸ் பண்றாங்களோ அவங்க கிட்ட இருந்து ஷேரே பண்ணவே மாட்டாங்க. இவங்க தனித்துவமா வச்சிருந்திருப்பாங்க. Because இவங்க மலையாளத்துல நடிக்கும் பொழுது மேக்கப் அவ்வளோ பெருசா யூஸ் ஆகாதாமா. ஆனா இவங்க எங்க போனாலுமே ஒரு குட்டி மேக்கப் பாக்ஸ நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வந்ததுக்கு அப்புறம் யூஸ் பண்ணுவாங்களா. இன்னும் சொல்ல போனோம்னா Urvasi அவர்களுக்கு எப்பவுமே வெஜ் ஃபுட் தான் பிடிக்குமா. ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா அவங்களோட டாட்டருக்கு நான்வெஜ் இல்லாம உள்ள இறங்கவே இறங்காதா. அதுக்கப்புறம் ஒரு காமெடியான ஒரு செக்ஷனை ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. அதாவது அவங்களோட டாட்டரோட ஒரு அபார்ட்மெண்ட்ல இருந்திருக்காங்க. அப்போ ஒரு டைரக்டர் வந்து ஒரு கதை சொல்றதுக்காக வந்திருக்காங்க போல. அப்போ ஒரு டாக்டர் என்ன பண்ணிருக்காருன்னா உள்ள வந்துட்டு ஹியூமன் பைட் பண்றதுக்கு எதுவும் மெடிசன் இருக்கான்னு கேட்டாங்க. ஐயோ எனக்கு தெரியாதே, எப்படி எனக்கு தெரியும், என்கிட்ட வந்து கேக்குறீங்க, நான் என்ன டாக்டரான்னு. ஆக்சுவலி அங்க என்ன நடந்துச்சுன்னா என்னோட பொண்ணு வந்து அந்த டாக்டரோட பையனோட கையை கடிச்சு வச்சிருந்திருக்கா. அதனால அங்க பெரிய காயமே ஏற்பட்டிருக்கு. அதனால அவங்க அப்பா இப்படி வந்து கேட்டாங்க, நீங்க பொண்ணு வளர்க்குறீங்களா இல்ல குட்டி நாய்க்குட்டி வளர்க்குறீங்களான்னு கேட்கும் பொழுது ரொம்பவே எனக்கு அந்த இடத்துல டென்ஷன் ஆனிச்சு. அப்பதான் நினைச்சுக்கிட்டேன் இவர் ரொம்ப கொடுமைக்காரி போல அப்படின்ட்டு. சோ அதுக்கு வந்து அவங்க டாக்டர் உடனே பதில் பண்ணியிருந்தாங்க, அப்பதான் கடிப்பேன், இப்ப கடிக்க மாட்டேன், சோ நான் இண்டஸ்ட்ரிக்குள்ள கூடிய சீக்கிரம் வர போறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமா அம்மாவும் பொண்ணும் பேசியிருக்க இந்த ஒரு விஷயம் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. என்னதான் இருந்தாலும் இப்ப இண்டஸ்ட்ரிக்குள்ள எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாம வரவங்க கிட்டே நம்மளுக்கு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமா இருக்கும். அம்மா ஒரு மிகப்பெரிய ஸ்டார், அப்படி இருக்கும்பொழுது பொண்ணு கிட்ட அந்த எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறது தப்பே கிடையாது. சோ எந்த மாதிரி நடிக்க போறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள பேசும் பொருளாவே மாறிட்டு இருக்கு. சீக்கிரமா வந்து நம்ம ஸ்கிரீன்ல வந்து Urvasiயோட பொண்ணை பார்க்க போறோம்னு நினைக்கும் பொழுது நெகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா Urvasiயோட பேரும் புகழும் இன்னைக்கும் அழியாம இருக்கு அப்படிங்கும்போது அவங்க டாட்டர் இதெல்லாம் காப்பாத்துவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் Urvasi நடிச்ச முக்கியமான படத்துல உங்களுக்கு எந்த படம் பிடிக்கும் அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.